நிகழ்ச்சிகளிலே ஒளிபரப்ப செய்யுங்கள். அந்த பாடல்களோடு என்னுடைய உரையையும் அதிலே நான் பதிவு செய்திருக்கிறேன். இசை முரசு அனிபாவின் எதிரொலியான அபுபக்கர் அவர்களும் அருமையான ஒரு குறுந்தட்டை அவர் தயாரித்திருக்கிறார். அதுவும் பயன்படும். நான் 48 ஆண்டுகளுக்கு முன்பு நான் பயின்ற புனித சவேரியார் கல்லூரியில் ஒளியும் உய்வும் உண்மையால் என்ற இலச்சினை பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய கத்தோலிக்க திருச்சபை கல்லூரியில் நான் இறுதி ஆண்டு பொருளியல் இளங்கலை படித்துக் கொண்டிருந்த பொழுது புகுமுக வகுப்பிலே ஒரு மாணவனை பார்த்தேன். அற்புதமான சொல்வீச்சாளன். அவனுக்கு நிகரான பேச்சாளனை நான் அந்த நாட்களிலே பார்க்கவில்லை. என் இனிய சகோதரர்களிலே, உங்கள் கடலிலே அபூர்வமாக வலம்புரி சங்கு கிடைக்கிறது. இந்த மண் தந்த டிசி ஜான் தான் அந்த மாணவன் வலம்புரி ஜான். நானும் அவரும் சவேரியார் கல்லூரியினுடைய பேச்சாளர்களாக தமிழகமெங்கும் போட்டிகளிலே போய் கலந்து கொண்டோம். தமிழில் உரையாற்றுவதைப் போலவே ஆங்கிலத்திலே அற்புதமாக உரையாற்றக்கூடியவர், சிறந்த சிந்தனையாளர், தலை வணங்காத எழுத்தாளர். அவர் மிக உடல் நலம் குறைந்து ராமச்சந்திரா மருத்துவமனையில் வாடிய போது நான் பலமுறை சென்று பார்த்தேன். கண்களில் கண்ணீரோடு போய் பார்த்தேன். அதன் பிறகு அவர் மிக நோய்வாய்ப்பட்டவராக மருத்துவமனையில் இருந்தபோது, என்னுடைய சகோதரர்களே, 8 வருஷத்துக்கு முன்னால் தாமிரபரணியிலே நீராடிவிட்டு நான் 3000 தொண்டர்படை தம்பிமார்களோடு தமிழகத்தின் வீதிகளில் நதிகளின் இணைப்பை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், மாநிலங்களுக்கு இடையிலே ஓடுகிற நதிகளெல்லாம் இந்தியாவினுடைய தேசிய நதிகளாக அறிவிக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்தை வெற்றி பெறச் செய்யவும், மதுவின் பிடியிலே போதையின் பிடியிலே இளைய சமுதாயம் சிக்கி சீரழிவதை தடுக்கவும், ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் மோதிக்கொள்ளாதீர்கள் என்ற கருத்தை பரப்பவும், பெற்ற தாயை தந்தையை தெய்வமாக வணங்குங்கள் என்று இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்லவும், இந்த நான்கையும் இலக்காக வைத்து நான் நடைபயணமாக புறப்பட்டு 42 நாட்கள் நெருப்பாக தகிக்கிற வெயில், பல மணி நேரம் கொட்டிய மழை, இதற்கு மத்தியிலே தலைநகர் சென்னையில் தீவுத்திடலுக்கு நாங்கள் நிறைவு நிகழ்ச்சிக்கு வந்தபோது அப்பொழுது இந்து பத்திரிகையினுடைய ஆசிரியர் ராம் வாழ்த்து பேசினார். இமயமலையின் எவரெஸ்ட் சிகரத்திலே ஏறிய சீக்கிய இனத்தைச் சேர்ந்த முன்னாள் திபெத்திய எல்லைப்படை தளபதி கோஹ்லி அவர் வாழ்த்து பேசினார்.
அந்த நிகழ்ச்சியிலே என் சகோதரன் வலம்புரிஜான் வரவே இயலாத சூழலில் கண்களில் கட்டுப்போட்டவனாக மரணம் அவனை சுற்றி வளைத்துக் கொண்டிருந்த நேரத்திலே அந்த மேடைக்கு வந்தான். நான் அதிர்ச்சி அடைந்தேன். இந்த நிலையிலாக இருந்தேன், என் கடமை என்றான். அந்த பேச்சு ஒலிநாடாவில் இருக்கிறது. புயலொன்று புறப்பட்டதே என்ற பாடல், அது புலமைப்பித்தன் தீட்டிய பாடல். நிறைவு நிகழ்ச்சியை பாருங்கள். பல தொலைக்காட்சிகள், விஜய் தொலைக்காட்சி தொடர் நிகழ்ச்சியாக்கி தந்தது, ராஜ் தொலைக்காட்சி தொடர் நிகழ்ச்சியாக்கி தந்தது. அதிலே வலம்புரிஜான் பேச்சை கேளுங்கள். அப்படி ஒருவன் பேச முடியாது, என்னாலும் பேச முடியாது. அந்த தென்னை இலைகளினுடைய அந்த தளிர் இலைகளை இரண்டாக கிழித்து அந்த சொற்கள் வந்த லாவகம் இருக்கிறதே. பேசிவிட்டு சொன்னான், மருத்துவர்கள் என்னை போகக்கூடாதார்கள், உன் கண் கெட்டு போகும், உன் உயிருக்கு ஆபத்து நேரிடும் என்றார்கள். என் கண் போனால் போகட்டும், இந்த மண்ணை காக்க நான் வைகோவுக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறேன், என் உயிர் போனால் போகட்டும் என்று சொல்லிவிட்டு, அடிக்கடி பொருளாளர் அவருடைய கவிதையை நயகராவில் நாவிலே நட்டு வைத்தவன் என்று அவருடைய கவிதை வரிகளை மேடையிலே பேசுவார். அவன் கடைசியாக சொன்னான், நேற்று வரை நீ எனக்கு நண்பன், இன்று முதல் நீ எனக்கு தலைவன் என்று சொன்னான். நேற்று வரை நீ எனக்கு நண்பன், இன்று முதல் நீ எனக்கு தலைவன் என்று சொன்னான். சில நாட்களிலே மைப்பா நாராயணன் பத்திரிகை துறையில் இருப்பவர் என்னை தொலைபேசியில் அழைத்து வலம்புரிஜான் இறந்து விட்டார். நான் அந்த வீட்டுக்கு ஓடினேன்.